Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு. உனக்கு நீ தான் ஹீரோவாக இருக்கணும். ஓகே, இந்த டயலாக் எனக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக். ஓகே, ஆனால் இப்போ உனக்கு நீ தான் ஹீரோவாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த டயலாக் இனிமேல் யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இனி உள்ள காலத்தில் ஹீரோவாக இருக்கிறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா நார்மலாக இருக்கிற இடத்துல ஒரு ஹீரோ அப்படின்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அது ஒரு என்ன சொல்ற, மதிக்க ஹீரோவை மதிச்சாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஹீரோவை மதிக்கல, வில்லனை தான் மதிக்கிறாங்கிற போது அப்போ வில்லனை தான் ஆகணும், எதுக்கு ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற நிலைமை உண்டாகிட்டு இருக்கு. கலியுகத்துக்கு நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கலியுகத்தில், அந்த மாதிரி ஒரு கணக்காக தான் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா Kpy Bala. ஓகே, அந்த சகோதரனை பற்றி தான் பேச போகிறோம். இன்னைக்கு நீங்கள் ஃபுல்லாக கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்குது பாலாவை பற்றி தான். பாலா ஏதோ வந்து சர்வதேச கைக்கூலினும் அவனை வச்சு மிகப்பெரிய திட்டங்கள் தீட்டப்பட்டு ஆட்சியே கலைக்க போகிறாங்கன்னும், அதனால தான் அவன் வெளிநாடத்துல இருந்து வாங்கி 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 மக்களுக்கு கொடுக்குறான் அப்படின்னும் இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்குது. நாமளும் ஆனால் இதில் நான் ஒன்று கவனிக்க வேண்டிய கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் கொடுக்கும்போது கூட இவ்வளோ பேர் கமாண்டு போட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இப்படி தான் இருக்கும், இவன் இப்படி ஏமாத்துக்காரனா இருப்பான், இவனுக்கு காசு எங்கேருந்து வருது அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்ட உடனே கீழே வந்து கமெண்ட்ல சே அப்படிலாம் இருக்காதுப்பா, அவன் நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு கமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குன்னு பார்த்தா, நான் அப்பவே நினைச்சேன் இவன் கள்ள பயலா தான் இருப்பான்னு நினைச்சேன். இவனுக்கு எங்க இருந்து காசு வருது, சொந்த காசை எவன் கொடுப்பான், இப்படித்தான் ஃபுல்லா கமெண்ட் இருக்கு. அப்போ எந்த மாதிரி மனிதர்கள் நம்மளை சுத்தி இருக்காங்கன்னு பார்க்க வேண்டியது. ஆனா சமீப காலமா நான் பார்க்கறது வரைக்கும் ரொம்ப அடுத்தவனை போட்டு தள்ளுறது, அடுத்தவனை குறை சொல்றது, அடுத்தவன் மேல வெஞ்சன்ஸ் வைக்கிறது, அடுத்தவன் முன்னேறதை பார்த்து பொறாமப்படுறது. முக்கியமா பொறாமை அப்படிங்கிற அந்த மிருகம் இருக்குல்ல, அது இன்றைய காலத்து மனிதர்கள்ட்ட நிறைய இருக்கிறத என்னால பார்க்க முடியும். ஓகேடா, ஒரு விஷயம், ஹர்ஷா சாய் மாதிரி இந்த கொடுக்கறது, இப்போ Kpy Bala கொடுத்தது வந்து பொது நலமா அப்படின்னு கேட்டா, என்னைய பொறுத்தவரை நான் என்ன ஒப்பிட்டு தான் இன்னொருத்தனை சொல்லுவேன். நானும் ஒரு காலத்துல ஒரு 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 ரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் கூட போட்டிருப்பேன். கரெக்டாக தொடர்ந்து ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருப்பேன். இந்த ஹெல்பிங் பண்ணுறது அந்த வீடியோஸ், விளம்பரம், ஓகே டன். அப்போ நான் ஹெல்ப் பண்ணும்போதும் சரி, இப்போ என்னால் முடிஞ்சதை நான் சில பேருக்கு கொடுக்கறது கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் சரி, பொது நலத்துக்காகவான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை, என்னுடைய சுயநலத்துக்காகத்தான். அதை தான் ஓப்பனாக சொல்கிறேன். என்ன சுயநலம் அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், என்னால் முடிஞ்ச ஒருத்தருக்கு உ உதவியை செய்யும் போது அதனால நான் சந்தோஷப்படுறேன். அவங்களுக்கு கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். அந்த சந்தோஷம் என்னுடைய சுயநலம் தானே.
உண்டா இல்லையா? நான் சந்தோஷப்படணுங்கிறதுக்காகத்தான் நான் அதை செய்கிறேனே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் உலகத்தில் எதுவும் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இன்னைக்கு Kpy பாலாவை கேட்டிங்கன்னா சேம், அவரை வந்து எல்லாருமே ஒரு கோமாளியாக பார்த்தாங்க. கொடுக்க ஆரம்பித்தான் கொடுக்க ஆரம்பித்தான் கொடுக்க ஆரம்பித்தான். அவனை ரியல் லைஃப் ஹீரோவாக பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே வேண்டாம், அவன் எதுவுமே எதிர்பார்க்காம செஞ்சானான்னு கேட்டால் இல்லை. அவன்கிட்டையும் ராகவ லாரன்ஸ் வந்து கேட்குறாரு, உனக்கு இவ்வளோ பேருக்கு சரியடா, உனக்கு என்ன எதிர்பார்ப்புன்னு கேட்க முடியும். எனக்கு எந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னு அந்த பையன் சொன்னானா? சொல்லலை. எனக்கு ஹீரோவாகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை அவன் வச்சான். அப்போ பொது நலத்துல ஒரு சுயநலம் இருக்குமான்னா கண்டிப்பா இருக்கும். இவ்வளவுதான் இருக்குமே தவிர இதை விட்டுட்டு சர்வதேச கைக்கூலியா இருந்து அங்கிருந்து கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி இங்க ஏமாத்திட்டான், இப்படியெல்லாம் வந்து ஒரு விஷயத்த உருவாக்குறது வந்து இனி உள்ள காலகட்டத்தில் எவனுமே நல்லது செய்ய மாட்டான். சத்தியமா நல்லது செஞ்சா நாம இந்த மாதிரி செஞ்சு ஒரு வீடியோ வீடியோ போட்டோம்னா நாளைக்கு நம்மளை கெட்ட பேராக்கி கெட்டவனாக்கி ரொம்ப மோசமான காட்டப்படுறது. அதாவது கெட்டவர்கள் மோசமாக காட்டப்படுறதை விட நல்லது செய்தவர்கள் கெட்டதாக காட்டப்படுறது வந்து ரொம்ப பெருசா இருக்கும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு Kpy பாலா இன்னைக்கு இத்தனை பேருக்கு கொடுத்துருக்கான்பா, எத்தனையோ பேருக்கு இன்னும் அவனால முடிஞ்ச சின்ன உதவிகளை செஞ்சிருக்கான். அவன் அன்னைக்கு இவ்வளவு ட்ரோல் பண்ற இதே ஆட்கள், இதே சமுதாயம் நம்ம கூட இருந்து நம்மளை கொள்ளையடிச்சுக்கிட்டு சுரண்டிக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகளை ஏன் இவ்வளவு சின்சியரா பேச மாட்டாங்க? அவங்க சுரண்டதை விட, அவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறதை விட இவன் நம்மளை என்ன செஞ்சிட போறான்? இது நாம எல்லாரும் ஒரு வாட்டி சிந்திச்சு பார்க்கணும். நம்ம கூட இருந்து நம்மளை சுரண்டி சம்பாதிக்கிறாங்க. நீ சம்பாதிக்கிறது உன் ரத்தத்தை உறிஞ்சி சம்பாதிக்கிறாங்க. ஐம்பதாயிரம் ரூபா அவன் சம்பளம்னா அவன் சொத்து மதிப்பு ரெண்டாயிரம் கோடியா இருக்கு. இதை பத்தி எவனும் வாயை திறக்க மாட்டான். பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட்னு சொல்லுவாங்க, ஆனா எவனும் இதெல்லாம் சொல்ல மாட்டான். இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டு அது அப்படி இருக்கும் பாருங்க. ஆம்புலன்ஸ் நம்பர் மாற்றப்பட்ட விஷயம், அப்புறம் வந்து இந்த செகண்ட்ஸ்ல அவன் வந்து செகண்ட்ஸ்ல உள்ள பைக்கை தான் வாங்கி அவனால கொடுக்க முடியுது, புதுசா பைக் வாங்க முடியல. அப்போ செகண்ட்ஸா பைக் இன்க்ளூடிங் ஏன் மைண்ட் தாட் என்னவா இருக்கும், செகண்டாக ஒரு பைக் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அதை ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு ஆக்கியிருக்கோம். அதை கொடுத்து ஒரு வீடியோ போடும்போது அது புது பைக் மாதிரி தெரியும்னு நினைப்போம். அப்போ நம்பர் பிளேட்டில் நம்பர் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்போம். இப்படி தான் நம்ம யோசிக்கணும். நல்ல ஒரு விஷயம், நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி அவனை வந்து ட்ரோல் பண்ண உடனே எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அதுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி திரும்ப ஆரம்பிச்சு நாளைக்கு நம்ம பற்றியில் நல்லவர்கள் குறைஞ்சிடுவாங்க. ஏன்னா இன்னைக்குள்ள சகோதரர்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லது செஞ்சு ஒரு ஹீரோயிசமாக நம்ம இருக்கணுங்கிற எண்ணம் மேக்சிமம் மனசுல இல்லை. எவனாவது எங்கேயாவது கொலை பண்ணிட்டான் அவன் கெத்தா தெரியும், ஆட்டா எங்க தலைவன்டா அப்படின்னு கொண்டாடுற சமுதாய பசங்க தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கான்.
இது எதனால நினைக்கிறீங்க? கெட்டதை போற்றி பாராட்டி மேலே கொண்டு போயிடுறோம். கேவலமான விஷயமே செஞ்சிருப்பான், கேவலமான வீடியோ தான் போட்டிருப்பான், கேவலமான வீடியோ போட்டு தான் ஃபேமஸ் ஆயிருப்பான். ஆனா அவனை அப்படியே படிப்படியா மேலே கொண்டு போய் கொண்டு போய் அவனை கொண்டாட ஆரம்பிச்சிருவான். நல்லதே தான் செஞ்சிருப்பான், நல்லதா தான் செஞ்சிருப்பான், கொஞ்சமா மேலே வந்திருப்பான். போட்ட அடிடா அவனை பொலடா அப்படி ஏதாவது ஒரு சின்ன குறைய அவன்கிட்ட கண்டுபிடிச்சி அதை பெருசா மாத்தி அவனை போட்டு பொல பொலன்னு பொழந்தா நாளைக்கு எவனுமே இந்த மாதிரி நல்லது செஞ்சு நம்ம நல்ல முறையா மேலே வரணும்னு நினைக்கவே மாட்டான். கெட்டதை செய், கெட்டது மூலமா மேலே வா, எவனும் நம்ம கூட நம்மளை சீண்ட கூட மாட்டான், நம்மளுக்கு சென்டிமெண்டா பாட்டெல்லாம் போடுவான்னு நினைப்பான். அப்படிதான் நான் நினைப்பாங்க. இந்த என்னுடைய விஷயத்துக்கு வந்தீங்கன்னா, நான் இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு தெரியும் நான் என்ன கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சு என்ன செய்கிறேன், அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும். ஆனால் ஒரு தொடக்க காலத்தில் ரெண்டு மூணு வீடியோ போட்டோம்ல, அதுக்கான விளக்கத்தை சொல்லிடுறேன். நாங்கள் அப்போ வந்து ஒரு ஷூட்டிங்கில் இருந்தோம். அப்போ எனக்கு பழக்கப்பட்ட ஒரு சகோதரர் என்கிட்ட வந்து சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன்னா அவரு வந்து செய்யக்கூடிய விஷயத்தில் நான் என்னிட்ட இருந்து காசை கொடுத்து செய்ய சொல்கிறேன். அப்புறம் ரெண்டு மூணு விஷயம் அப்படி நான் அப்படி ஹேண்டில் பண்ண சொன்ன செஞ்ச உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க ப்ரோ, நீங்கள் பண்ணுறதை வெளியே காட்டுங்க, நீங்கள் காட்டும் போது தான் இன்னும் ரெண்டு பேருக்கு அதை பார்த்து செய்யணுங்கிற ஆசை வரும், உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு இடத்துல இருந்து ஹெல்ப் கிடைக்கும், அப்போ அதை வச்சு நீங்கள் இன்னும் நல்லா செய்யலாம். சத்தியமாக நல்லதாக பட்டுச்சு. ஏன்னா நான் அவ்வளோ பெரிய பணக்காரன் இல்லைப்பா, உண்மையை ஒத்துக்கிறேன். அப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு பெண்மணிக்கு கூட ஹெல்ப் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோ கூட நான் இனி டெலீட் பண்ணணும். இந்த வீடியோக்கு போகிறோம் அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதான் சொல்கிறோம்ல, அந்த வீடியோ நான் என்னைய வந்து நான் சொல்கிறேன், நான் சொல்லது எதுவுமே நான் ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணுறது திங்க் your self big. உன்னே நீ ஹீரோனா, நான் என்னையே தான் ஹீரோவாக நினைக்கிறேன். ரியல் லைஃப் ஹீரோ நட நடக்கிறது நடக்கிறது செய்கிறது எல்லாமே நம்ம ஹீரோவாக இருக்கணும்டா அப்படிங்கிற அந்த அந்த ஒரு பெருமையோடு இருக்கணும் அப்படின்னு வாழணுங்கிற ஆசை. அப்போ அன்னைக்கு நான் அந்த ஒரு இவர் அவர் என் முன்னாடி தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்கிறோம். உட்காந்துருக்கும் போது நான் அந்த ஒரு பெண்மணிக்கு வந்து சாப்பாடு கேட்க வராங்க, இவங்க விரட்டி விடுறாங்க அந்த கடைக்காரங்க, போமா போமா உனக்கு இதே வேலையை வச்சு. அந்த பொம்பளை அம்மா ஐயா பசிக்குது ஐயா இதாக தாங்க அப்படி கெஞ்சும் போது மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ப்ரோ இந்த வாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஐயா ஏதாவது சாப்பாடு வாங்கித்தாங்க ஐயா அப்படின்னு அது கேட்கும்போது, இந்தா நான் வாங்கி தரேன் ப்ரோ, ஒரு பிரியாணி கட்டுங்க அப்படின்னோடனே பிரியாணி கட்டுனோடனே அவர் கெட்டுறாரு, அதை கொடுக்குறேன். கொடுத்து இதெல்லாம் முடிஞ்சு. சத்தியமாக சொல்கிறேன், இது நான் வீடியோ கிரியேட் பண்ணல. அந்த சகோதரர் வந்து நான் செய்ய போறேன்னு உடனே அவர் வீடியோ எடுத்துட்டாரு. ஏன்னா அவர் மனசுல ஏற்கனவே இருக்கு, இவன் ஒன்றும் செஞ்சதை போட மாட்டான், வீடியோ எடுப்போம். வீடியோ எடுத்து அந்த வீடியோக்கு அவரே பாட்டு போட்டு தர்றாரு. அப்போ அதை கேட்கும்போது சீரியஸாக நம்மளை நம்ம ஹீரோவாக தான் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது ச்சே நல்லா திருடா இருக்கு, பார்க்கும்போதே அப்படியே மனசு உருக்கமாக இருக்குடா, நல்லதா இருக்கு போடுவோம் அப்படின்ட்டு நான் போட்டேன். என்னை நானே ஹீரோ பார்க்கும்போது நானே அந்த வீடியோ பார்த்து ரசித்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு மூணு இடங்களுக்கு போனோம், நம்மளால் முடிஞ்ச காசை கொடுத்தோம். அதுவுமே அவரே வீடியோ ரெடி பண்ணி தந்தார், போட்டோம். ஆனால் எனக்கே ஒரு டைமுக்கு பிறகு மனசு எதுக்கு போட்டு நம்ம செய்கிறத காட்டிக்கிட்டு வேண்டாம், நல்லா இருக்குது, நம்மளை நம்ம நம்ம பண்ணுறது நல்லா பண்ணுறோம், நமக்கு நம்மளே பெருமையாக வச்சுப்போம், அதோட முடிச்சுப்போம். நம்ம மனசு நிம்மதிக்கு இப்போவும் சொல்கிறேன், என்னுடைய சுயநலம், என்னுடைய மனசு நிம்மதிக்காக, என்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நான் கொடுக்குறேன். ஓகே, கொடுத்தோம் போதும், எவன்கிட்ட இருந்து நம்ம ஹெல்ப் வேண்டாம். ஏற்கனவே நான் ஒரு சப்ளிமெண்ட்டுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுவோம், நான் எதை வச்சு நல்லது பண்ணுவோம்னு நினச்சி அதனால பட்ட பாடு போதும்டா சாமி, வேண்டாம். இப்போ எந்த இதுக்கும் பண்ணுறதில்ல. நமக்கு நம்ம யானை கவளம் இருக்குது, நமக்கு நேரடியாக இடித்து நம்ம முன்னாடியில் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்காங்க. அதுக்குமே இவனுங்க கடந்து கதறிட்டு கிடக்கானுங்க. என்னத்தெல்லாமோ கொண்டு வந்து சொல்லும்போது ஒருத்தனும் சொல்லலை. நல்ல ஒரு விஷயம் உண்மையிலேயே நான் சாப்பிட்டு எனக்கு பவரை கொடுக்குறதுனால நல்லா பவராக இருக்குடா. அது ஒன்றும் மசிலை ஒன்றும் கெயின் பண்ணாது. நான் சொல்கிறது என்ன, பவர், நல்ல பவர் கொடுக்குறது. எவ்வளோதான் மசில் வச்சிருந்தாலும், எவ்வளோதான் ப்ரோட்டீன் சாப்பிட்டாலும், நான் ஒரு நாளைக்கு முக்கால் கிலோ சிக்கன் சாப்பிட்றேன், இருபது முட்டை சாப்பிட்றேன். அது போக பஞ்சபலம்ங்கிற ஒரு ப்ரோட்டீன் கஞ்சி, அதான் இனி அதுதான் அதை தான் இனி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், அது சாப்பிட்றேன். இதெல்லாம் சாப்பிட்றது தான் மசில் ஹெல்த், மசில் வளர்ச்சிக்கு எனக்கு பயன்படுதே தவிர யானை கவலம் எனக்கு என்ன கொடுக்குறேன், பவர் கொடுக்குது. நான் அதை தான் சொல்கிறேன், பவர் நல்லா இருக்குதுன்னு. அதுக்கும் போட்டு அதான் சொல்கிறோம்ல, அந்த உலகத்தில் நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பை தெரிவிக்க முடியும், என்னென்ன அதில் குறைய கண்டுபிடிக்க முடியும். அப்படி தான் இந்த காலத்து உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படித்தான் நான் பாலாவுடைய விஷயத்தை பார்க்குறேன். என்னுடைய சப்போர்ட்டு பாலாக்கு முழுசாக இருக்குது. நாளைக்கு பாலா வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துற அளவுக்கு பெரிய ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணானா அப்போ அதை என்னன்னு பார்ப்போம். இப்போ அவன் செஞ்ச உதவிகள் என்ன என்ன, அதில் ஏதாவது தவறு இருக்குதா, இந்தந்த தவறுகளை அவனுக்கு போய் சுட்டி காட்டி ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அவன் கிரியேட் பண்ணுற வீடியோ கிரியேட் பண்ண தான் செய்கிறான். ஏன் செய்யாத ஒன்றுமே செய்யாதவன் கூட என்னதெல்லாம் போடுறான். நம்ம பார்க்கறது அன்னைக்கு அரசியல்வாதிகளை பார்க்க தானே செய்கிறோம். ஒன்றுமே பண்ணாமல் எத்தனை வீடியோஸ் போடுறாங்க, எத்தனை பாட்டுகள், எத்தனை விளம்பரங்கள். ஆனால் ஒருத்தர் செஞ்சுட்டு நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்னு காட்டுறான். மேபி அதனால அவனுக்கு என்னை நான் சொன்ன மாதிரி என்னுடைய மன சந்தோஷம் மாதிரி அவனுக்கு மன சந்தோஷமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இதனால இன்னும் ஹெல்ப்புகள் வரலாம், நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கலாம், எதுவாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நல்லா பார்த்துக்கணும். அவன் இத்தனை உதவிகள் செஞ்சதுனால தான் இன்னைக்கு அவன் படம், அவருடைய படம், பாலாவுடைய படம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ரியல் லைஃப் ஹீரோ அவன் இருந்ததுனால தான் அவனுடைய அவனை வந்து படத்தில் உண்மையிலேயே ஹீரோ ஏற்றிக்கிட்டாங்க. அந்த படம் ஓரளவுக்கு ஓடிடுச்சு. இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். ஓகே, ஏன்னா வாழ்றது கொஞ்ச காலம், அவனுக்கும் ஒரு சுயநலம் வேணும்ல, தனக்கு போகத்தான தானமும் தர்மமும். அந்த வகையில் தான் காக்கெட்லேருந்து இவ்வளவு காசை கொடுக்கறதுக்கு ஒருத்தனுக்கு மனசு வரணும். அது வந்துச்சு. அவன் சுயநலத்துக்காக செஞ்சானா இல்லையோ, செஞ்சான்ல, அதை பாராட்டுங்க. குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அவரை பற்றி ரொம்ப குறை சொல்லி பொங்குறவங்க பொங்கிக்கிட்டே கிடங்கடா. உங்களால் பொங்க மட்டும்தான் முடியும். ஏன் ஏன்னா நீங்கள் உங்களை மாதிரிப்பட்ட பொங்குற ஆட்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் தான் கெட்ட விஷயத்தை மேலே கொண்டு வந்து கெட்ட விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி கெட்ட விஷயத்துக்கு வந்து உலகத்தை வந்து டார்க்கு ஒரிஜினல் கலியுகமாக மாற்றுறதே நீங்கள் தான்.
பரவாயில்ல, கலியுகத்திலையும் எங்கேயாவது ஒரு வெளிச்சமாக அந்த மாதிரி Kpy Bala அந்த மாதிரி ஆட்கள் இருக்கட்டும், அவங்களுக்கு நம்மளுடைய சப்போர்ட்டுகள் இருக்கட்டும். நன்றி. நான் சொன்னது பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.